Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு சனிக்கிழமையில் நிச்சயமாக உனக்காக ஒரு அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ இழந்து போனதையும் தொலைந்து போனதையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். அதற்கு நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும் என்பதால் தான். அதே சமயம் பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே அது வந்து சேரும். உன் வேண்டுதல் எல்லாம் கேட்கப்பட்டது. நீ பொறுமையாக இரு. நன்மைகள் என்பது காற்று போலத்தான். நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கையில் விடிவெள்ளியாய் இருக்கும். அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம். அதை முதலில் புரிந்து கொள். நம்பிக்கை வைத்து செயல்படு. எந்த ஒரு காரியத்தையும் கவலைப்படாமல் செய்ய வேண்டும். நான் உன்னோடு தான் இருக்கும் என்று மனதார நினைத்து கொண்டு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி நல்ல அடியாகத்தான் இருக்கும். அது உன் வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என் செல்லமே. உன் கூடவே இந்த சாயப்பா பயணம் செய்து அதில் உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ கவலைப்படவே கூடாது. உன்னுடைய செயல்கள் அனைத்தும் இனி நன்மையாக இருக்கும். எதிரிகள் எல்லாம் உன்னை விட்டு விலகுவார்கள். நல்லவர்கள் மட்டுமே இனி உன்னை சுற்றி சுற்றி வருவார்கள். அந்த நல்ல உள்ளங்கள் உன்னை கரை சேர்க்கும், உன்னை பாதுகாப்பான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். இந்த சாயப்பா இருக்கும்போது என் செல்லப்பிள்ளை, நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உனக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தருவது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா, இந்த வேலை அல்லவா என்பதை முதலில் புரிந்து கொள். இனி உனக்கு நல்ல வாழ்க்கையாகவே அமையும். இப்போது இப்போதைய நிலை மாறி நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலிகளுக்கும் கஷ்டங்களுக்கும் எல்லாம் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றத்துக்குரிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. ஆம், நாளை சனிக்கிழமையில் காலை பொழுதில் எல்லாம் நல்லதாக மாறிவிடும். இயற்கைக்கே மாற்றம் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டேனா என்ன? மானிட உலகில் அனைத்தும் சாத்தியம்தான். அதை நீ முதலில் புரிந்து கொள். உன் வாழ்விலும் எல்லாம் மாறும், நல்ல மாற்றங்கள் வரும் என்பதை அனுபவபூர்வமாக உணரப்போகிறாய். நீ வாழ்க்கையில் சோர்ந்து போகும் சமயத்தில் தோள் கொடுத்து உயர்த்தி பிடிப்பேன். நீ வாழ்க்கையில் சோர்ந்து போகும் சமயத்தில் தோள் கொடுத்து உயர்த்தி பிடிப்பேன். என் மீது நீ கொண்ட பக்தி உன் மீது வரும் எதிர்வினைகள் அனைத்தையும் அகற்றும். உன் சோதனை காலம் எல்லாம் முடிந்து விட்டது என் செல்லமே. இனி எப்போதும் நீ அச்சப்படவே தேவையில்லை.
உன் அருகில் உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். உன் வேண்டுதல்களை அனைத்தையும் கேட்டுவிட்டேன். அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றத்தானே உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். நான் என்றும் உன்னோடு தான் இருக்கிறேன். வேதனையில் இருந்தது எல்லாம் போதும். இந்த சாயப்பா உன்னை தவிக்க விட மாட்டேன். நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்து செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உணர்வாய். இதோ அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உண உணர்வாய். உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும் நாளாக வந்துவிட்டது. வீண் கலக்கத்தை கைவிடு. உன் பாதையில் உள்ள முட்களையும் கற்களையும் நான் எடுத்து தூர எறிந்து விட்டேன். கவலைப்படாதே. அதற்கு பதிலாக நல்லதொரு மலர்களை தூவியிருக்கிறேன். அதில் மென்மையாக நடந்து வந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் செல்ல கற்றுக்கொள். உன் வாழ்வில் சந்தோஷ நிகழ்வு ஒன்று கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அதே நிகழ்வுதான். ஆம், உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியில் நிறையப் போகிறது. உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் என்று உன் வாழ்வில் களை கட்டப் போகிறார்கள். கூடிய விரைவில் சாயப்பா சாயப்பாக்கு நன்றி சாயப்பா என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நீண்ட காலங்களுக்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்கப் போகிறேன். ஒளிமயமாகவும் பிரகாசமாகவும் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. மகிழ்ச்சியில் என்னை மறந்து விடாதே. என்றும் உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடம் முழு மனதோடு கேள் என் செல்லமே. என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போகச் செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு எல்லாம் சாதனையாக மாறும். இதோ ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ வேதனைப்படுகிறாய். உன் பிள்ளைகளின் நலனை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடியுமா சொல்லு? கவலை என்பது உன் மனதிற்கு நீயே விரித்து வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா என் செல்லமே. அப்போதுதான் இந்த சாய்பாபாவின் முழு அனுகிரகம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் எல்லாம் சரியாகும். உனக்கு சாயப்பாக நான் துணையாக இருக்கிறேன், அம்மாவாகவும் அப்பாவாகவும். உன் காரியங்கள் அனைத்தையும் நிச்சயமாக வெற்றி பெறுமாகும். விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கி இருக்கு இந்த காலத்திற்கு இனிமேல் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். என்னிடம் நீ கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெந்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கெல்லாம் பலன் இதோ கிடைக்கப் போகிறது.
பச்சை நிறமுடைய பசுமையான நிலங்கள் போலத்தான் உன் பயணம் ஆரம்பிக்கும். உன் வெற்றிகள் நீரா நீராவி போலத்தான் பொங்கி எழுந்து உயர்ந்து நிற்பாய். உன் தந்தையான நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? நிமிர்ந்து நிற்க பழகிக்கொள். ஏனென்றால் அதுதான் உன் காலம். உன்னில் இனி வெற்றி மட்டும்தான் என் செல்லமே. நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்களுக்கு தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஏன்? எதனால்? எதற்காக? மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான். அதற்கு உன்னை தயார் செய்வதற்காகத்தான் என்று அர்த்தம். பொறுத்திருந்து காத்திரு. ஆம் செல்லமே, அத்தனையும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நாளைய விடியலே உனக்கான விடியலாகத்தான் இருக்கும் என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அந்த நாள் அந்த நாள்தான் உன்னை விட்டு இந்த துன்பங்கள் எல்லாம் நாளைய பொழுதிலிருந்து நீங்க போகிறது. இனி உனக்கு உன் வாழ்க்கையில் இன்பங்கள் தேடி வரப்போகிறது. உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எந்த சூழ்நிலைகளிலும் நீ பொறுமையையும் நம்பிக்கையையும் இழக்கக்கூடாது. ஆம் செல்லமே, இழக்க மாட்டாய் என்ற உண்மை இந்த சாயப்பாவுக்கு எனக்கு நன்றாக தெரியும். இனி வரும் காலங்களில் நீ காலமெல்லாம் கஷ்டப்பட்டதை மாற்றிக்காட்டி இன்பத்தை வாரி வழங்குவேன். ஆம், உன் எதிர்காலம் சீரும் சிறப்புமாக உன் சாயப்பா நான் மாற்றி காட்டுவேன். இனி உனக்கு அதிர்ஷ்டமான காலம்தான். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடிந்து நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.